எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது. எங்கள் கை ஜெபிக்கிற தாங்குகிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது யோபு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். பாழாக்குதல் வரும்போது பயப்படாமல் இருப்பீர். பாழாக்குதல் வரும்போது பயப்படாமல் இருப்பீர் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு முழு உலகத்தை பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயம், பயம், கலக்கம், திகில் எப்பவும் இருக்கும். சிலர் சொல்லுவாங்க, பிரதர் ஒன்றும் நடக்கலை, ஆனால் நடந்தது போலவே ஒரு பயம் நடக்குது பிரதர், நாங்கள் அழிஞ்சிருவோமோ, நாங்கள் விழுந்துருவோமோ, நாங்கள் போயிடுவோமோ. தேவையற்ற பயங்கள். தேவையுள்ள பயத்துக்கு கூட இவங்க பயப்பட மாட்டாங்க. தேவையை நேருக்கு நேர் ஒருத்தர் யுத்தம் பண்ண வந்தாலும் பயப்பட மாட்டாங்க. ஆனால் இருதயத்தின் யோசனைகளின் நிமித்தம் வருகிற தேவையற்ற பயங்கள், இப்படி ஆயிருமோ, இப்படி நடந்துருமோ, இப்படி சம்பவிக்குமோ என்று சொல்லி, என் அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவே இல்லை பிரியமானவர்கள். அதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் பயப்படக்கூடாதாம்? எதற்காக பயப்படக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து சொல்லுகிறது, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. வானத்தை பூமி உண்டாக்கின தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் நீங்களும் நானும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவேளை கலக்கம் உங்கள் வாழ்க்கையில் வரலாம், பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் வரலாம், நெருக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரலாம், சக்திக்கு மிஞ்சின போராட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரலாம். பயப்படாதிருங்கள். வானத்தை பூமியும் உண்டாக்கின தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். எதற்காக நாம் கலங்கி நிற்க வேண்டும்? பயப்படாதிருங்கள். நீங்கள் பயப்படுகிற காரியம் உங்களுக்கு நடக்கவே நடக்காது. இது நடக்குமோ நினைக்கிறீங்க, அது நடக்கவே நடக்காது. உங்கள் தலையை உயர்த்தி உங்களை வாழ வைப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கருத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பாழாக்குதல் வரும்பொழுது பயப்படாமல் இருப்பேன் என்று வேதம் சொல்லுகிறபடி உடைய பிள்ளைகளுக்கு வருகிற எல்லா பயம், கலக்கம், திகிலுக்கெல்லாம் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். சமாதானமான நாட்களை தாரும் ஆண்டவரே. விரும்பின காரியத்தை கொடுத்து ஆசீர்வதியும் ஐயா. அப்பா, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் உடைய பிள்ளைகள் என்னென்ன காரியங்கள் எல்லாம் உம்முடைய நாமத்தை கொண்டு கேட்கிறார்களோ அத்தனை காரியத்தையும் கர்த்தர் நீர் கொடுத்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்துவீராக. எல்லா கட்டுகளும் அறுக்கப்படட்டும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.